வணக்கங்க. இந்த கிராமத்துல பள்ளிக்கூட வாத்தியாரா இருக்கேன். வாத்தியாரே பள்ளிக்கூடம் வந்தாச்சு, ஒன்பது மணி ஆச்சு. வர வேண்டிய மாணவர் இன்னும் யாரும் வரலையே. இந்த மறிகுழுந்த தவணம் தான் சரியில்லை, வரட்டு பார்க்கலாம்.
போத்தா பெல்லா பண்றா. ஐயா ஐயா, என்னத்துக்கு இப்படி சிரிச்சு கிடப்பாங்க?
மச்சான் நம்மள பார்த்து சிரிக்கலடா, உன் பெல்ல பார்த்தனே சிரிக்கிறான்.
வேற என்னடா பல்ல பத்தி பேசுற? தேங்காய் சொன்ன மாதிரி சொன்னு ஏத்துவேன்.
என்ன வாய் மச்சான்?
மச்சா தவணா, நம்ம ராமசாமி கரும்பு போட்டு தருவாரு.
ஆமா வாய் அதை விட்றா.
ஒரு ஒரு கரும்பு கீ காலு வச்சுக்கிட்டுறா.
நேற்று முஞ்சாமா வந்து மல்லாட்ட போடுறாங்கல்ல, அது ஒரு அடிச்சல்லையும் மாமா காய்க்குதுடா.
ஆ போய் பள்ளிக்கூடம் விட்டது நேரா போய் கரும்பு வச்சு துட்டு மல்லாடு குடி துட்டு கத்துல குளிச்சு தான் போனோம்.
ஆ பாபலாம்
டேய் வெளில வச்சுக்கிறாங்க, வாத்தியார் வெட்டுக்கிறாரா.
ஈ மாட்டினா டே வாடாடி
வா உள்ளுக்கு போலாம். சார் நான் கும்பிட்டுமா சார்?
பாப்பா, உனக்கு ஏமா அந்த சிரமம்?
ஏய் வாத்தியார் நல்ல வாத்தியாரா
சார் வைக்கிட்டா.
ஏன் கேட்டுதான் வைப்பீங்களா?
வணக்கத்தை சார்.
நல்லா இருக்கு, வாழ்க்கை வளமுடன்.
சார். இன்னைக்காவது சோறு போடுங்களா சார்?
தீனி தீனி மாடு பள்ளிக்கூடமே இப்பதான் வந்து வந்த ஒரு சாப்பாடு கேட்பாங்க.
என்ன சார்
ஏண்டா
தண்ட கருமத்துக்குனால தட்டு கை வைத்தாரன், ஒரு நாளைக்காவது சோத்து போட்டு ஐவுறீங்க.
சாப்பிடுறது தட்டு கொண்டு வரணும், தாமதத்தை கொண்டு வந்து தீபார்த்தியா செய்ய பாரு.
ஆ எங்க ஆத்தாக்காரி தட்டு கை கொடுனா தாங்கால் தட்டு கொடுத்துட்டா நான் என்ன பண்ணுவேன்?
ஆமா கொடுப்பாங்க.
ஏய் உட்காரண்டா உங்க கிளாஸ்ல வந்தோம்னா அவன் இடத்துல உட்காரணும்னு கிடையாது. கிளாஸுக்கு மானிட்டர் நானா சொல்லி கடை போய்த்தலாம்.
மானிட்டரா?
Monitor sir.
ஏய் லீடர், ஏய் மறிக்கொழுந்து சரியில்லை தெரியுமா?
ஆ அதான் சார். என்ன சார்? ஆமா சார், சரியில்லை, பட்னு இல்லை, அப்பப்போ அவுத்துக்குது சார்.
ஏய் இங்கட பட்டுனு
சார் கவர்மெண்ட் துணிலாம் அந்த லட்சத்தில் இருக்குது, நான் என்ன பத்தியா சார்?
நான் கொடுக்கும்போது ஒழுங்காக கொடுத்தேன்.
கொடுக்கும்போது வாங்க தான் கொடுத்தேன்.
சரி.
வீட்டுக்கு எடுத்து போய் ரெண்டு காலம் போட்டு டவுச்சர் தூக்கணும் பாரு, பட்டு புட்டுக்குன்னு ஓடி போச்சு.
ஏய் நீ என்ன செய்திருப்பன்னு எனக்கு தெரியும்.
என்ன சார்?
இரண்டு காலம் ஒரு பக்கமே விட்டு இழுத்திருப்ப.
சார் நானா லூசா? நானே ரெண்டு பக்கம் தான் விட்டேன் சார்.
பிரகாஷ் அதெல்லாம் விடு. ஏய் செய்யலாமா?
என்ன சார்?
ஸ்கூல் லீடர் நீ அப்படி செய்யலாமா?
என்ன பண்ணா சார்?
ஏன் நேரம் பொறுத்து வர?
நான் காலையிலேயே பையத்தின்னு கிளம்பிட்டேன் சார்.
ம் சரி.
எங்க அம்மா நடு நட போட்டாங்க சார். குழந்தைய அங்கிட்ட குத்துட்டு போட்டாங்க சார். ஐந்து ரூபா தூக்கி வாடா சொன்னாங்க சார். நான் குழந்தைய பார்த்துருந்தேன் சார். குழந்தை ஆயிடுச்சு சார், குழந்தை தூக்கணும் சார். எங்க அம்மா போனேன் சார். எங்க அம்மா நடு எடுத்தாங்க சார். எங்க அம்மா கூப்பிட்டு சார். எங்க அம்மா வந்தாங்க சார். எங்க அம்மா குழந்தை கொடுத்தேன் சார். எங்க அம்மா வேற மேலே உட்காந்து பால் கொடுத்தாங்க சார். நான் எதிர் நின்று பார்த்துருந்தேன் சார். குழந்தை எடுத்து போய் ஏழை போறான்னு சொன்னாங்க சார். குழந்தை தூக்கா சார், ஏழையில போடு சார். பையத்தின்னு வெளியே வந்து சார். எருமாடு கட்டி சார். ஓட்டி போய் குளிப்பாட்டு சார். புடிச்சாது கட்ட சார். வெக்கி குடி போடு சார். பையத்தின்னு வந்து நிற்கிறேன் சார்.
போற போற எத்தனை சார் ராஸ்கல்? ஒரு வார்த்தை தானே கேட்டேன். Sir sir
sir சும்மா அடிக்கிற வேலை வச்சுக்காத. சௌகரியப்பட்டா பாருல, என் சட்டி கட்டி கீச்சு கொடு சார்.
கொடுத்தா அங்க சேர்ந்து
நான் போய் பால் அடியில் சேர்ந்துக்கிறேன். ஆயம்மா மட்டும்
ஈ மச்சான் பச்சை கொம்புடா டே.
ஆமா, ஆயம்மா பொட்டு கோழியை முட்டை விடுறாங்க, அவிச்சு உரிச்சு கொடுப்பாங்கடா.
வேற என்ன அவிச்சு உச்சி தராங்களா சார்?
ஆமா.
இன்னைக்கு எனக்கு லீவு வேணும்.
ஏன் ராஜா
எங்க ஆயா செத்துட்டாங்க நாலு வருஷத்துக்கு முன்ன.
எப்ப செத்தாங்க? ஏய், அப்ப செத்ததுக்கு இப்ப ஏன் லீவு கேக்குற?
அவங்க செத்த அன்னைக்கு நான் லீவு போடல, அதனால இன்னைக்கு லீவு போடுறேன்.
ஆமா, லீவு கேட்க லீவ் போறது ஒரு பொறுப்பான விஷயம். லீவ் போடுறியா?
ஐயோ ஈர கொம்பாக்குது சார்.
சார் எனக்கு கூட லீவ் வேணும் சார்.
உனக்கு தெரியுது
எனக்கு மொட்டை அடிச்சு காது குத்துறாங்க சார்.
எப்ப குத்துறாங்க?
நாளைக்கு சார்.
எங்க குத்துறாங்க?
காதலை சார்.
எங்கடா குத்துறாங்க?
அதான் காதலை சார்.
எந்த இடத்துல குத்துறாங்க?
சார் காதல் தான் குத்துறான்.
ராஸ்கல், அது தெரியாது எனக்கு.
ஆ
என்ன உங்க ஊர்லயே குத்துறாங்களா என்ன குலதெய்வ கோயில போய் குத்துறீங்களா கேட்டேன்.
குலதெய்வம் கோயில் சூத்து காட்டு மாரியாத்தான்.
ஏய், ஊத்து காட்டு எல்லையம்மன்
ஊ
ஊத்து காட்டு மாதிரியா தாடா கம்முனிக்கிறியாங்கண்ணா சார். உக்காத்துமா சார்?
நேரம் வச்சு உட்காருங்க.
சரி சார்.
என்னடா மச்சான்?
என்னன்னு தெரியலடா. ஐயோ என்னடி அம்மா மானம் குமுறுதே மச்சான்.
ஐயோ ஐயோ மழை வர போதுடா.
உஷாரா உஷாரா உட்காருவா.
ஆ
இன்னும் நடக்க போதுடா அன்னைக்கிட்டே.
டேய் டேய், என்ன ஆச்சு உனக்கு? என்னாச்சு?
சார் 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 ஐயோ இதுக்கு வருது சார், எட்டுக்கு வருது சார்.
ஏய், என்னாச்சுடா? ஏய், சொல்லிட்டு அழுடா. எதுக்கு? பாவி, பள்ளிக்கூடமே இப்பதானே வந்தேன்.
சார் நானும் இப்போதான் வந்தேன், அதுவும் இப்போதான் வந்து சார்.
ஆஹா, என்ன?
சார் சீக்கிரம் அனுப்பு சார், சீரியஸாக்கு சார்.
ஏய், ஃபர்ஸ்ட் பீரியட் அனுப்ப முடியாது.
இந்த வார பள்ளிக்கூடம் நாத்தி ஏத்து விடும், ஒரு பசங்க உட்கார முடியாது.
ஆ ஆ ஆமா, இது வேற கழுவி சொல்றேன், ஏமாத்த.
ஆயம்மா வச்சு கைவிதா தள்ளணும். ஐயோ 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 அம்மா.
ஐயோ ஐயோ
ஏய், உனக்கு என்னடா
சார் அது என்ன வருது சார்?
அஜின் என்ன வருது?
சார் உடம்பால எதுன்னு சொ சொட்டு சொட்டா வருது சார், ஊரின்னு வருது சார்.
யூரின் வருதா?
அது என்னக்கு சார்?
உன்னை சொல்லி தப்பில்லை. இவனை பொல கடிக்கணும், இவனை பொல கடிக்கணும், எல்லாம் உன்னால் தான் வருது.
சார் என்ன சார்?
ஆமா, ஸ்கூலுக்கு லீடர் நீ தானே.
ஆமா
நீ ஏன் ஏமாத்தி போய் வெளியே சு சுத்திங்கிற? இவனும் போய் வெளியே போய் சுத்தலாம்னு நினைக்கிறான்.
ஒத்த ஏன்டா என் பேரெல்லாம் கெடுக்கிற?
சார் அது என்ன வருது?
கிளாஸ்க்கு மானிட்டு நானே இதுக்கு அரைக்கணும் உட்காந்துக்கிறேன், உனக்கு என்ன? ஒத்த என்னை கேட்காது யாரும் வெளியே போகக்கூடாது, தாமால் தட்டாலே வெட்டுருவேன் சார்.
யாருன்னா போனாலும் உனக்கு தான் வீடு உத.
போக மாட்டாங்க சார், சும்மா அடிக்காது சார். மாணவரே அடிக்கிறது எங்க ஆத்தா அப்பா பெற்று வச்சுக்கிறாங்க.
ஏய், ஒழுக்கமா இருக்கணும்டா அதுக்கு. சரி, எல்லாரும் வந்தாச்சு இல்ல?
ஆ சொல்லுங்க. வந்தா சார்,
அட்ரஸ் எடுக்கலாமா?
எடுக்கலாம் சார்.
எடுக்கலாம் சார்.
ம்.
வாய் அந்த கை வந்துட்டாளா சோறாக்கா?
அவங்க வந்து என்னடா சீக்கிரம் வந்துடுறா
ஒரு நாளைக்கு கூட சீக்கிரம். ஏ இப்போதான் உள்ள போகுது ராஜா. ஆ
நடி பாத்தியா?
ஒரு நாளைக்கு கூட சீக்கிரம் வந்து சோறாக்கி போட மாட்டா, குமுறி புற ஏறி. ஐயோ அந்த கேள்வி தென்னங்காட்டியால அடிக்கிறேன்றாடா.
ஏய், அமைதியா இருங்க. மறுகுடந்து வந்துள்ளேன், வந்துள்ளேன்.
நொந்து உள்ளேனைக்கா சார், நொந்து உள்ளேனைக்கா சார். தமிழ் தெரியாதா உனக்கு?
யாருக்கு தமிழ் தெரியாதா?
என்னவா அனாவசியமா மேல கை வச்சுக்கிற? பள்ளிக்கூடம் விட்டு நம்ம தெரு தான் போனோம், ஞாபகங்குதா?
ஆமா,
ரோடு போறதுக்கு ஜல்லிக்கல் எத்தாந்து கொட்டி வச்சுக்கிறாங்க, உருளை உருளையா பறக்கும்.
செய்தா செய்தான செய்விடா, நீ செய்விடாது.
எங்க அம்மா எங்க அம்மா பேர் கேட்டா எங்க தெருவே அலறு தெரியுமா?
அப்படி என்ன பேரு?
அகண்ட காவேரி.
பா,
யார் அது?
நான் தான் மாப்பிள.
என்னடா?
உங்க அம்மா போண்டா கடை போடுற நாளைக்கு போட்டுக்கிறாங்களா?
ஆ, எங்க அம்மா போண்டா சாப்பிட்டுக்கிறியா?
நான் தான் முதல் முதல் சாப்பிட்டேன் மாப்பிள.
ஆ ஆ ஏ, அதுக்கு முன்ன எங்க அம்மா போண்டா பெருசு வச்சாந்துரா.
நல்லா பெருசு பெருசா உங்க அம்மா போண்டா.
இப்போ போண்டா சுருங்கி போச்சு, எண்ணெய் விலை அதிகமாகி போச்சு.
ஆமா, ஏன் மாப்பிள உங்க அப்பா எங்க போயிட்டாரு?
உங்க அம்மால தள்ளிக்கின்னு போட்டாரு.
ஏய், உங்க அம்மா கிட்ட போய் சொல்லு, நாளைக்கு போண்டா வாங்கி சாப்பிட வரேன்.
ஆ, கரிமுஞ்சி பையன் வரான்னு சொல்றேன் சார்.
ஆ சொல்லு.
ம் ஏய் பிடி
யார் சார் அவன் ஏடா கூடமே பேசிக்கிறான்?
ஏய்
மாஸ்டர்.
பிடி மாஸ்டர்னா பாவாடை கட்டிக்கிறாரு.
பாவாடை கட்டுவாங்களா? லுங்கி கட்டிங்களா?
ஏய் அதெல்லாம் விடுங்க. தவனம் என்னத்து பிச்சுக்கின?
பிசன் சார், பிசன் சார்.
பிரசன் சார். ம் மல்லிகா, சரவணன்,
மல்லிகா மாடு வாட்டி விட்டா சார். அவங்களுக்கு கரும்பு வெட்டுறாங்களா? கரும்பு கட்டை தூக்கி போட்டுக்கிறான்.
சுபாசனி.
சுபாஷினி வயசுக்கு வந்துட்டா சார்.
மச்சான் உனக்கு எப்படி தெரியும்?
இதயப்படாது
ஏ மச்சான், உனக்கு தெரியாதா?
எப்படியா?
அவங்க மாமங்காரன் இல்ல கோபாலியா, அவன் தென்னங்கிட்டு மாங்க வச்சலாம் வச்சு போனான். என்னடான்னு கேட்டா சுபாஷினி வயசுக்கு வந்துட்டா.
ஏ வயசுக்கிட்டா மச்சான் ராவ கூடாண்டா.
புட்டு குத்தாங்க வாய். ஏய், எனக்கே கட்சியில் ரவன் துவச்சு குத்தாங்க, கம்முன்னுறா. நானே கடுப்புல வந்துக்கிறேன்.
ராஜா. மறிகொழுந்து, உங்க ஊர்ல நடக்கிற அத்தனை விஷயம் உனக்கு தெரியுது, எப்படிமா அதெல்லாம்?
என்ன சார்? சார், நான் கிளாஸுக்கு மானிட்டர் இல்லை. காலையில் எழுந்துட்டு ஊரை ஒரு சுற்றி சுற்றிக்கினே பசங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கினே அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து பையத்துக்குன்னு வருவேன்.
ஆஹா, அருமை ராஜா, அருமை. இதுவரை பெருமையா சொல்லிங்கிற ராஸ்கல்.
என்னடா ஓய் வாஜர் சும்மா வச்சுங்கிறாரு.
வாத்தியார் வீட்டில் சண்டை பழுகுது, அந்த கோபத்தில் நம்மளை நவுத்துறாரு.
ஆமா சண்டை காலையில எழுந்து படிக்கணும், ஊரை சுத்துறான் ஊரை.
ஓய், காலையில் எழுந்ததுமே பத்துக்கணுமா?
உன்ன சாகுரியா
ஏய் காலையில ஐந்து மணிக்கெல்லாம் எழுந்துக்கணும் மாணவர்லாம்.
அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்துக்கணுமா சார்?
ம்
நாலு ஐம்பத்தஞ்சுக்கெல்லாம் வந்து எழுப்பி விட்றீங்களா?
அதையும் செய்யணுமா ராஸ்கல்? ஏய் காலையில எழுந்து படிச்சாதான் நம்மளுக்கு மெமரி பவர் அதிகமாகும்டா.
அப்படியா சார்?
மெமரியா?
ஆமா
முப்பத்தி ரெண்டு ஜிபியா பதினாறு ஜிபியா சார்?
ஜிபி அது இல்ல, காலையில எழுந்து படிச்சாதான் நம்மளுக்கு ஞாபக சக்தி அதிகமாகும், நம்ம படிப்பது மனசுல தங்கும்.
சரி சார், சரி சார்.
சரியா?
சரி சார்.
ம் என்ன நேற்று வீட்டு பாடம் கொடுத்தல, படிச்சிட்டியா?
வாங்க சார். மனப்பாடம் பண்ணிட்டேன் சார். ராத்திரி ஃபுல்லாக எங்கள் அக்கா பக்கத்தில் பட்டு பாடம் ஏற்றினேன் சார்.
அங்க படிச்சாதான் பாடம் ஏறுதா?
எங்கள் ஊர் சின்ன ஊர் சார். எங்கள் அப்பா எங்கள் அம்மா உள்ள பார்த்துக்குவாங்க. சின்ன மேலே பயப்பட்டாங்கன்னா நானும் எங்கள் அக்காலும் பார்த்துக்குவோம்.
உக்காதான் சொல்லி கொடுத்திருக்கா.
ஆமாம் சார்.
சொல்லு.
ஊச்சி ஊச்சி கம்பு தட்டு முட்டா பிரிச்சு கட்டு காசு ரெண்டு கட்டு கையனங்க எங்கடா தோலை உருகிடா தொடையில ஏத்தடா ஏத்தடா நீ ஏத்தாடா.
ஏத்திர வீழ்ந்தா வீழ்ந்தா மேல ராஸ்கல்.
சார், பையில அடிக்காத ஃபேம்பஸ் இருக்குது.
ஏண்டா பள்ளிக்கூடம் வந்து கபடியா விளையாடிட்டு இருக்க, என்ன சொல்லி கொடுத்த உனக்கு?
ஏய் காம்பஸ் ரெடி
அறம் செய்ய விரும்பு.
அறம் செய்ய இரும்பு, அறம் எதனால் செய்யப்படுகிறது? இரும்பினால் செய்யப்படுகிறது. ஆகவே அதற்கு அறம் என்று பொருள்.
பாத்து டேய் டேய், அந்த அறம் இல்லடா.
சூப்பரா மச்சான். சார்
ஆ,
அறம் என்றால் தர்மம் என்று ஒரு பொருள்.
தர்மமா
தர்மம் செய்ய ஆசைப்படு.
இருந்தா பண்ண மாட்டோமா? நாங்களே தான் வேன் ஏற்றுன்னு சுத்திக்கிறோமே.
ஏ நீ தர்மம் செய்ய நினைச்சாலே கடவுள் நிறைய கொடுப்பாரா?
வரும்போது பண்றேன் சார்.
நம்ம எண்ணுகின்ற எண்ணம் தான் வாழ்க்கை அமையும்.
சரி சார்.
உனக்கு என்ன சொல்லி கொடுத்தேன்?
சொல்லுங்க சார்.
ஆறுவது சினம்.
ஆறுவது சோறு, மீறது சாம்பார், சாப்பிடுறது ரசம், அப்பளம் பொரியல் வடை பாயாசம் கறி முட்டை மீன் ஆம்லெட் ஆப்பாயில் பொடிமா.
ஆ, ஆண்டாளியா ஆண்டாளியா.
மாசே மாசே ராஸ்கல். ஏய் ஒழுங்கா படிக்கணும் சரியா?
சரி சார்.
இன்றைக்கு யாரோ புதுசா மாணவர்லாம் வராங்க, நிறைய பேர் சேர போறாங்க ஸ்கூல்ல.
ஓய், புதுசா யாரையா சேர்த்துக்கிறாங்க உங்களுக்கு?
ஆமாம் மச்சான்.
யாரும் தெரியலடா சார்.
வரட்டும் வரட்டும் பார்க்கலாம்.
வணக்கம் சார்.
ஆ வாங்க வாங்கம்மா, வாமா வாமா. அடடா
மச்சான், ஸ்கூலுக்கு பிக்கிர் வந்துக்குதுடா.
ஆமா ஓய் மச்சான் ஒல்லியா கிட்டி வந்துடா.
ஓய் ஜனமாக்குது அது எந்த? ஐயோ எனக்கு வேணாண்டியம்மா, அது என்ன காத்தாருங்க டீ பாட்டுக்குது, நீயே ஊற்றி கடை.
ஐயோ ஐயோ
ஐயோ வாய் எங்க ஆளு என்ன வாச்சிருக்கிறா வாய்,
ஏய் சீ சனைய முடிச்சவனே.
அட வாடா, என்ன சொல்றா?
எனக்கு வீட்டு போச்சு. ஐயோ என் பர்சனாலிட்டி அது வேறா.
அட போடா மச்சான்.
கடவுள் ஏன் தான் என்ன இவ்வளோ அழகா பச்சானோ தெரியல. வாய் வாய் குண்டாக்குது அது வந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லடா ஓய் வரலடா மச்சான்.
வாய் வந்துருக்குண்டா. இந்த மாதிரி விஷயத்துல உனக்கு அனுபவம் பத்தாது.
மச்சான் ஆளை பார்த்து நான் ஆளை பார்த்த உடனே கண்டுபிடிப்பேன் வாய்.
ஆளு ஒச்சலாக்குது வந்துருக்கும். டேய் நாலு கடை கரும்பு பத்திண்டா எனக்கு தெரியாதாப்பா?
ரெண்டு மூட்டை மாங்காய் பஞ்சுண்டா. எனக்கு தெரியாதா?
என்ன பேசுகிறீங்க
ஏய்
ஏய் நிறுத்துங்க. நீ என்ன வந்துச்சுன்னா வரல, என்ன வந்தது வரல?
பார் சார்? என்ன நின்னுக்குது அந்த பொண்ணு வயசுக்கு வந்துச்சுன்னா வரலன்றா சார்.
தலைமையிலே போற மாதிரி படிக்கிற வயசுல என்ன வார்த்தை வரும்?
எல்லாம் ஏய் மூஞ்சி மேலே கொத்துனா சரி, நல்லா மூஞ்ச ஆளும் பாரு.
மா வந்துட்டு தானே? ஏய் வந்த வரலன்னு சொல்லிட்டு போயா. ஐயா இப்போ என்ன சொன்னா தின்னு தஞ்சு பேப்பர்ல போட்டுறாங்க.
அந்த தினத்தை பேப்பரே நீதான்டா.
வச்சா பேசும்போதே என்ன சிரிக்கிறா வாய்.
ஐயோ ஐயோ
எனக்கு அப்படியே வெக்க வெக்கமா வருது வாய்.
அட போட மச்சான்.
பட்டாம்பூச்சிடி ஏன் பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்கூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி, பல பலனு மின்னும் பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவி ஜாக்கவா, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
ஆமா, உன்னை ரெண்டு வைக்கணும், அப்பதான் உருப்பட போறேன்.
வைங்க சார்.
ஏ பாட்டு பாடினா ஃபிகரும் நம்ம அடியில் வேணும். பாட்டு பாடுனா கரப்பாம்பூச்சி பட்டாம்பூச்சின்னு பாடிங்க நடக்கிறா.
வா எங்கால எதிர்க்க நசுங்க பத்தாதுரா.
பாட்டில் எப்படி பண்ண தெரியுமா?
என்ன
சகலக பேபி சகலக பேபி லவ் பண்ண தோணலையோ.
உனக்கு அடி அடி வாங்க தோணலையா?
போடு போடு சேர்த்து வீந்து பாரு சார்.
அடி வாங்க தோணலையா? உள்ள வச்சுக்கிறேன், வேண்டும் புத்தி
என்ன சார் பாட்டு சார் சார்
கரெக்டாக விடு சார்.
வரட்டும் அப்பதான்.
நான் தப்புன்ட்டு வந்துக்கிறான் சார் அவன்.
அமைதியா இருங்க. அம்மா உன் பேர் என்னம்மா?
சார் என்னுடைய பேர் சாந்தி சார்.
அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, உந்தன் அருகினில் நான் அடி சாந்தி, சாந்தி என் சாந்தி.
எங்க எங்க வாழுது சாந்தி?
மச்சான் தட்டியா வச்சுக்கிட்டு
சார் சொல்லிட்டாடி சார், இந்த மாதிரி கிண்ணத்தெல்லாம் வாயில போட்டுக்கிறேன்.
எங்க வாழுது பாட்டு?
எங்க அம்மா என்ன கேள்வி கேட்க மாட்டாங்க.
ஒழுங்கா படினா பிள்ளைகளை பார்த்து பாட்டு பாடுகிறாங்க.
அந்த பசங்களாம் என்ன வாய்ச்சிருக்குது, எவ்வளோ அவமானமா போச்சு.
அசிங்கமா இருக்கு உனக்கு. ஏ உசு கம்லர், உன் பேருமா?
என் பேர் சத்யா சார்.
சத்யாவை தேடி நானும் ஒரு ஆழம் போ.
வீழும் வீழும் உத வீழும். ஒழுக்கமா இருங்க. அம்மா சாந்தி வாங்க, உட்காருங்க வாங்க.
வாங்கம்மா உக்காருங்க.
படக்கா படக்கா. ஏய் பக்கத்தில் உட்காரு.
ஏய் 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 ஊரா.
ஏய் அப்படி பக்கத்தில் உட்காருடி, இப்படி உட்கார் நவுந்து உட்காருடி.
ஏய் அமைதியா இருடா.
டேய் பொதுக்கா, லேடிஸ் மேலாம் கை வைக்கக்கூடாது. எனக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது தெரியுமா? யார் யார் எங்கெங்க உட்காருங்களோ அவங்க அவங்க இடத்துல உட்காரணும். யாருக்கும் யாரும் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடாது
ரஜா மறிக்கணுது அவனை சொல்லிட்டு நீ என்ன வேலை செய்யற?
தள்ளி உட்கார்றான்.
சார். அங்கே கொலை பாருங்க சார்.
நீ ஏன் ஒரு குழவிதான் உன்னை கொட்டா தள்ளி உட்காரு.
தள்ளி தான் உட்கார்றேன் சார்,
ஏய் மேல உட்கார்றான் பாரு, தள்ளி உட்கார்றான்.
ஏய் தள்ளி உட்காரு,
தள்ளி தான் உட்கார்றேன் சார்.
அட சனியை பிடிச்சவனே. டேய் ஏய் எருமாடே.
தள்ளி உட்காரு, தாய் தள்ளி உட்காரா.
சார் தள்ளி தான் உட்கார்றேன் சார். சார் நாற்பத்தி மூணு பேர் உட்கார கிளாஸ்ல ஐம்பத்தி மூணு பேர், பத்து பேர் எஸ்ஆர் தான் எடுக்க மாட்டா இருக்குன்னா சார்.
அதுக்கு பெண் பிள்ளை மேல ஏறி உட்காருவியா?
ஐயா இன்னும் பீராஜ் எடுத்துக்கினாங்களாப்பா?
ராஸ்கல்.
ஏய் என்னடியா?
ஏய் டேய் சனியனே, டேய் ஸ்கூல்ல ஆண்களுக்கு தனி வரிசை, பெண்களுக்கு தனி வரிசை.
என்ன? ஆ
மேல வந்து வேடம் எருமாட சனியை பிடிச்சவனே.
ஐயா மேலே ஏறி உக்காந்துட்டாங்களாண்டா. எப்பா இது கைப்படாத ரோஜா பழுக்குதே.
டேய்
அவ்வளோ கௌரவமா இருக்கிற இருக்கு தாண்டியா இங்கே வந்தா.
ஏய் ஏன்டா எங்க அம்மாக்கு நான் தலையை தானே கேக்குறேன்.
ஏய் தனியா படிக்கணும்னா மாத்தால பள்ளிக்கூடம் கட்டி விட சொல்றியா? என்ன வந்தா மாத்தா மேல உக்காருந்தா என்ன
என்னத்துக்குடா ஏன் வரனே?
ஏய் ஏய்
சார்? மாணவனே அடிக்கிறா சார்.
என்னடா?
வாத்தாய் இன்னைக்கு வந்த பொண்ணு மாணவரி அடிக்கிறா,
பாருங்க சார் மேலே வீரா சார்.
ஆ, பெண் பிள்ளை அது குழந்தைங்க மேல வரலாமா? என்ன வேலை அது?
நீ என்ன லேடிஸ்க்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிறா?
ஒழுக்கு இல்லாம பண்ணிட்டு இருக்க.
ஏன்டா மச்சான் சண்டை போட்டுங்கிறான்? எங்க ஆள் பற்றி அமைதியாக உட்காந்துக்குது.
ஏய் அமைதியா இருக்கணும். அமைதி அமைதி.
அவங்க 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 குத்து வச்சுக்கிறா. அது மாதிரி கரெக்ட் பண்ணிடலாம் விடு.
ஏய்
ஏய் அமைதியா ராத்.
ஏய் மாமா கம்முனு.
மறி மறிக்கொண்டு சொன்ன சும்மா. சரி அம்மா சாந்தி.
சார்.
ஏய் ஏய் ஏய்
ஏய் ஏய் ஏன் ஏண்டா ஏன்டி ஏண்டா?
ஏய் என்னடா டேய் வாதியர் கூப்பிட்டாங்கன்னா எழுந்து நின்று மரியாதை பதில் சொல்லணும்டா.
வாய் வாத்தியார் என்னைக்குன்னா கூப்பிட்டு நம்ம எழுதி மரியாதை கொடுத்துக்கிறான்.
அடேதுடா.
நல்லா இருக்கிற பசங்களா கெத்துரா போயிடுது மச்சான்.
ஐயா
ஏய் நீங்க தான் கெடுக்கிற மரியாதைனா உங்களுக்கு என்னன்னு தெரியுதா?
ஆ
குழந்தை பாரு என்ன அடக்க ஒடுக்கமா இருக்குது. ஏய் பணிவு இருக்கணும் வாழ்க்கை.
அப்படியா சார்?
பணிவு இருந்தால் தான் உயர்வு வரும்.
ஆ ஆ
பெரியவங்களை பார்த்து வணக்கணும், அப்பதான் நம்ம வாழ்க்கையை மணக்கும். சரியா?
Okay okay sir. Hi
ஏய் ஏய் சுரேஜா, உங்க ஆளை மட்டும் சைட் அடி, எங்க ஆள் நீ சைட் அடிக்காது. அதுக்கு நாங்கிறேன். ஐயோ
ஏ பையா சைட்டு என்ன வாழுது? Site வாய் மேலே போடுவேன்.
I love you.
ஏய் என்னடா சொல்லிட்டு இருக்க?
சார் பள்ளிக்கூடம் விட்டு இந்த பையன் இந்த பக்கம் போகக்கூடாது, இப்படி போன கிட்டேன்னு சொல்லிக்கிறா.
அதெல்லாம் எங்களுக்கு சொல்ல தெரியும், அமைதியா இருங்க. ஏய் பள்ளிக்கூடம்டா கோவிலுக்கு சமடா.
என்ன ஃபாலோ பண்ணின்னு.
நம்ம நம்ம வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய இடமே இதுதான். சரியா?
சரி சார்,
ஒழுங்கா படிக்கணும். படிக்கிற வயசுல காதெல்லாம் கூடாது.
சரி சார்.
ம் அம்மா இன்றைக்கு முதல் முதலாக உனக்கு திருக்குறள் சொல்லி தருவாருமா.
சார் சரிங்க சார்.
பாத்தியாடா குழந்தை ரொம்ப ஆர்வமா இருக்கு பாரு.
சீக்கிரம் முன்னுக்கு வந்துரு சார்.
ஏய் ஏய் எதுக்கா?
என்ன முன்னுக்கு?
பச்சு முன்னுக்கு வந்துரு சார்.
உண்மைதான், வாழ்க்கையில முன்னுக்கு வரும். நீதான் ஸ்கூல் லீடர்.
ஆமா சார்,
குழந்தைக்கு சொல்லிட்டா திருக்குறளை ஏற்றி இது யாரும் சொல்லிட்டா குழந்தைக்கு?
நான் சொல்லித்தரேன் சார். பாப்பா
அண்ணா யார் அண்ணா?
ஐயோ ஐயோ மச்சான், உன் அண்ணானு கூப்பிட்டுட்டானா?
பள்ளிக்கூடம் விட்டு வாத்தியார் போட்டோம். அண்ணனா மாமனா நான் டீல் பண்ணிக்கிறேன், மூடிக்கணும் உக்காரு.
திருக்குறள் எழுதி யாருன்னு சொல்லுங்கண்ணா.
வாத்தியார் இருக்கும் அண்ணான்னு கூப்பிடுறாடா, அவளுக்கும் வெக்கம் வராதா?
ஆமா ஆமா.
அவளும் பெண் தானே, அவளுக்கும் அது இருக்காதா? பாப்பா திருக்குறளை ஏற்றது யார் தெரியுமா?
அண்ணா யார் அண்ணா?
சாலமன் பாப்பையா.
ஐயோ ஐயோ மச்சான் தெரிஞ்சா சொல்லு கம்முன்னு.
தலையெழுத்தா போச்சு உன் கூட.
சார், அவர் தான் டெய்லி டிவியில் வந்து சொல்றார் சார்.
ஏய், அவர் தினம் ஒரு குறள் விளக்க முறை சொல்லார், அவரெல்லாம் எழுதியவர்.
ஆ
ஏய் லேடிஸுக்கிட்டலாம் அது மாதிரி பண்ணாதடா வாய், தப்பாலாம் பேசுவ. தெரிஞ்சா சொல்லு கம்முன்னு உக்காடுறா மச்சான்.
ஒன்று தெரியுமா?
எனக்கு தெரியும்டா.
சொல்றா.
கேளு கேளுங்க சார்.
ஏய், திருக்குறளை எழுதியவர் யார்?
பாலக்காட்டு குஞ்சுமணி.
ஏ குண்டுமணி, குண்டுமணி தலையெழுத்தா போச்சு உன் கூட. ராஜா நீ சொல்லுமா, திருக்குறளை எழுதிய யாரு சொல்லு.
அவன் வந்து அது வந்து வாங்கி நீ போ.
ஆ வரி, உன் பேர் என்னம்மா? ஆ கீர்த்திகா கை தட்டுங்க குழந்தைங்க. என்ன தைரியமா சொல்லிச்சு பாரு கீர்த்திகா.
யாரா
இதோ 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 பாப்பா முக்காடுது
திருக்குறள் எழுதியது யார்? தயவு செய்து என் கிளாஸில் சேராது நீ.
பாருடா இந்த என்ன அழகா ஞாபகம் வச்சுக்க பாரு குழந்தை. அப்படிதான் இருக்கணும், நல்ல அறிவோடு இருக்கணும் குழந்தைங்க. அம்மா சொல்றியாம்மா?
டூ சார்
சரிங்க சார்.
ம். அகர முதல எடுத்தெல்லாம்.
அகர முதல எழுத்தெல்லாம்,
வகர வகர
ஏய் அழகா சொல்லு. அகர முதல
சார், அது போங்காட்ட ஆடுது, துணி கீழே கூட சொல் சார்.
சொல்லுமா. அகர முதல எடுத்தெல்லாம்
அகர முதல எழுத்தெல்லாம்
ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஆதி பகவன் முதற்றே உலகு.
பாத்தியா பாத்தியா,
உலகம்
அனல் அடிக்குது போல, இது மூடிக்கு சார் மூஞ்ச.
உன் பல்ல பார்த்தா சிரிப்பு வருது.
என் மல்லையும் அது பாக்குது.
என்ன திருக்குறளுமா?
சரிங்க சார்.
கற்க கசடரே கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
கற்க கசடர கற்பவின் கற்ற பின் நிற்க அதற்கு தக.
பாத்தியாடா டேய் தீனி மாடுங்களே, இன்னைக்குதான் வந்தது குழந்தை என்ன அழகா சொல்லுது பாத்தியா?
சூப்பரா சொல்லுது சார். சார் பக்கத்தில் நிக்க வச்சு நீ ஏத்துறீங்க, அதுக்கு ஏறுது. எங்களை இவ்வளோ தொலை உக்கார இருந்தா எங்கிருந்து வரும்?
கிட்ட வாமா.
ஏன் நவுத்துறதுக்கா சார்?
என்ன என்னடா துரோகம்?
ரொம்ப துரோகம் பண்ற சார். லேடிஸுக்கு சொல்லும் போது மட்டும் விட்டு விட்டா சொல்றேன், ஆம்பளை பசங்களுக்கு சொல்லும் போது மட்டும் நீட்டா சொல்லி விட்டுற.
ம். ஏய் அப்படிதான் நினைக்காதீங்க.
ஆ
பெண் குழந்தைலாம் அறிவியல் ரொம்ப நுட்பமானவங்க.
அப்படியா சார்?
பார்க்கலாமா?
நீட்டா சொல்லு சார்.
சொல்லுமா.
சொல்லு.
சரிங்க சார்.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பயணம் கற்கை நன்றே.
துணி கை விடு.
சொல்லுமா.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பொயினம் கற்கை நன்றே.
பிச்சை பயணம் இல்லை, காமாட்சி பயணை.
குழந்தை ஒழுங்காதான் சொல்லுது.
ஆ
அம்மா நீ சொல்லுமா.
சொல்றேன் சார்.
மச்சான் எங்கால் படுறா.
உன்னால் தான் முடியலையே, ஏன் உக்காந்து உக்காந்து எழுந்திருப்பா?
ஏய், என்னால முடியல, உனக்கு தெரியுமா?
காலைல போந்து ரெண்டு குளுக்கோஸ் போடு.
அம்மா சொல்றியாமா?
சொல்றேன் சார்.
யாகவராயனும் நாகாக்க
யாகவராயன் நாகாக்க காவாக்கால்
காவாக்கால் சோகாப்பர் சொல்லிடுக்கப்பட்டு.
சோகாப்ப சொல்லிழுக்கப்பட்டு.
மோச்சா வாத்தியார் என்ன சொன்னா தெரியுதா?
ஓய்
யாருக்கு தெரியாத அந்த பொண்ணை காவாய் காவாய் சொல்றாரா? ஐயோ எம்மாடியோ எம்மா.
பாவியில பாவியில என் மானத்தை வாங்கிடுங்க பழுதா.
சார் நீ தானே காவாய்க்கா காவாய்க்கா?
ஏய் காவா இல்லடா, யாகவராயனும் நாகாக்கனா யாராலும் சரி எதை காக்கிறோமோ இந்த நாவை அடக்க வேண்டும்.
ஆ வேற என்ன? ஆ அப்படியா?
இந்த நாவை அடக்கலன்னு வச்சுக்க சொல்லின்ற குற்றத்திற்கு அகப்படுவோம்.
ஆ அப்படின்னு எழுதிக்கிறாரு. அதாவது ஒரு பொருளை கொட்டிட்டா அள்ளிடலாம்.
ஒரு வார்த்தை விட்டுட்டா மீள முடியுமா?
ஆ அப்படியா சார்?
அதான் அதனுடைய பொருள். அதை விட்டு காவாக்கு போறீங்க ராஸ்கல்.
சார் நீ காவாய்க்கா காவாய்க்கான்னு நான் அதான் கண்டு பார்த்தேன்.
ஏரியில மீன் பிடிக்கிற அந்த புத்தி தானே உனக்கு வரும்.
ஆ பின்ன நாலரை லட்ச ரூபாய் ஏழை எடுத்துட்டு மது தந்து விட்டு சொல்றியா?
டேய் திருக்குறளுடைய அருமை உனக்கு தெரியலடா.
சார் நான் சொல்லுவேன் சார்.
தெரியுமா?
சொல்லட்டுமா?
சொல்லு.
ஆட்டலில் ஆட்டல் மாவாட்டல் அவ்வாட்டல் ஓட்டலில் ஆட்டப்பட்டும்.
அங்க கூட சாப்பாடுல போய் நிக்கிறான் பாரு.
ஏய் உனக்கு தெரியுமாடா?
சரி சார்.
சொல்லு.
தீயினால் சுட்ட பீடி உள்ளார மாறாது, நாவினால் சுட்ட வடை.
ஆமா வடை நாலு வடை வச்சு சாப்பிடுறியா? அந்த புத்தி தான் உனக்கு ஒரு ராஸ்கல். ஏய் அந்த குழந்தைங்களாம் உங்களை பார்த்து சிரிக்குதுடா.
ஏன் சார்?
திருக்குறள் தான் சொல்லல, ஒரு எளிமையான கணக்கு சொல்ல, அதே சொல்லுங்க பார்க்கலாம்.
அதுக்கு எத்து பல்லு, அதனால தெரியுது சார். சார் கணக்கா சார்?
ம் கரைச்சி ஊத்திட்டு போறாங்கம்மா.
நான் கணக்குல புலி சார். சார் புலி சார். எதில் வேணாலும் கேளு, எப்படி வேணாலும் கேளு, எப்போ வேணாலும் கேளு சார். நான் சொல்றேன் சார்.
சரி, ஒரு கிலோ மிளகாவை,
நான் ரெடி. காஞ்ச மிளகாய பச்சை மிளகாய சார்.
சூப்பர் ராவை, Super super.
வாத்தியாரியா மாட்டிக்கிட்டு வர்றான்.
ஏ எந்த மிளகா இருந்தாலும் பரவாயில்ல, அதை இருவருக்கு பகிர்ந்து கொடுத்தால் என்ன வரும்?
அவங்க ரெண்டு பேருக்கு செய்தி வேதி வரும்.
அது உங்க ரெண்டு பேருக்கு வரலையே.
அவ்வளோ மிளகாய் துணா செய்தி வேதி வரும் சார்.
ஏய் ஆளுக்கு அரை கிலோ வரும். நான் கணக்கு தான் கேட்டேன், சாப்பிட்றது கேட்கல.
அரை கிலோ வரும், அந்த பொண்ணுக்கு கோட்டோ வரும்
ஏய் சரி சரி, இன்றைக்கு பள்ளிக்கூடம் முடிந்தது, வீட்டு கிளம்பலாம்.
சார். மத்தியானம் சோறு போடல சார்.
இப்பதான் வேகுதுடா.
எங்களை பார்த்தா தான் வேவும் சார்.
ம்
ஐயய்ய சீடே சனி பிடிச்சவனே.
ஏய் நீ கரை விடுதி.
சார் அவருக்கு தானே கட்டுறான், அவளை பார்க்க சொன்னேன் நான்.
டேய் அசிங்கமா இல்ல உனக்கு?
என்ன ஏன் அவருக்கு அந்த பக்கம் திரும்பினா என்ன
அப்படி போய் கட்ட. ஆமா ஆமா திரும்புறாங்க. மறுபடியும் நாளைக்கு நேரத்தோட வந்துரு.
சார்?
செய்ய வேண்டிய வெள்ளை நீ தான் செய்யணும்.
இதுக்கு மேலே நான் பொறுப்பாக நடந்துக்கிறேன் சார்.
ம்
காலையில் எழுந்து உடனே பள்ளிக்கூடம் வந்துடும் சார். வந்த உடனே பள்ளிக்கூடத்தில் பெருக்கி வச்சுறேன், போர்டெல்லாம் துவச்சி டேட்டு போட்டு வச்சுறேன், தண்ணி கொண்டாந்து வச்சுறேன், கொம்பு வச்சாந்து வச்சுறேன் சார்.
ம்
சார் நம்ம தெரு தானே பாருங்க, இந்த பையரை வீட்டு கொடுத்துட்டு போறியா?
ராஜா, ஆமாமா வாங்குறோம் பாரு, வாதியா இருக்க வேலை விடுறேன்.
தலைமையில தூக்குமா போற சைக்கிள் மாட்டிமே கடாச்சுனா என்ன என்ன
ராஜா மறிக்குழுந்து, நீங்க நல்லா இருக்கணுமா, ஒழுக்கதாமா வாழ்க்கையில முக்கியம். நீ நல்லா படிச்சு ஒரு உத்தியோகத்துக்கு வந்தாதான் உன்னை பெற்ற தாய் தந்தைக்கு பெருமை, உனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசானுக்கு பெருமையா.
என்னத்துக்கு ஐஸ் வைக்கிறப்பா?
நேத்து முருங்கீரை கேட்டுன்னு உடச்சு வந்திருக்கியா?
ரெண்டு கத்தை வச்சு அந்த கபோர்ல வச்சுக்கிறேன்.
ராஜா வேர்க்கல் எத்தனை வந்திருக்க?
ஆ ரெண்டு படியாக தான் வச்சுக்கிறேன் சார்.
நல்ல பிள்ளைங்க, நல்லா இருப்பீங்கம்மா.
ஆமாம் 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 ஆமாம்.
நல்லா ஓசிலையோ ஓப்பி அடிக்கிறேன் சார்.
என்ன கூட துட்டு ஊற்றுவாங்க சார். மச்சான் ஆ
ஓய் நேரம் ஆகி போச்சு, நேரம் போய் கரும்பு வச்சு துட்டு மல்லாடு பிடி துட்டு கத்துல குளிச்சுட்டு போலாம்.
பாப்பலாம்.
போ மச்சான்.
டேய் டேய் பல்லா.
ஏய் யாரை கூட்டா?
ஏய் உன்னை தாண்டா கூப்பிட்டேன், உன்னை தாண்டா கூப்பிட்டேன்.
நீ என்ன கூட்டா?
என்ன
மச்சான் எங்க ஆளு இன்னும் கூப்பிட்டு ரவு மேட்டர்னு நினைக்கிறேன். நான் போய் பேசிட்டு வரேன்.
ராயக்கு ஒன்று மொந்துக்கிற வேற லவ்ல.
எட்டுக்கிட்டு வச்சிரு இரு, டவுச்சர் அவுத்துக்கு போகுது. கல்லு முச்சி போட்டுற மச்சான்.
போடு போடு.
நான் போய் பேசிட்டு வரட்டா?
டேய் உச்சார் ரெடி
ஏய் சின்ன வராண்டி சின்ன.
ஏய் என்ன என்ன
ஏய் கையற மேல இந்த மேல கை வைக்கிறான். டேய் ஸ்கூல் வந்தா சட்டை போட்டுன்னு வர தெரியாது.
போட்டுன்னு வர மாட்டேன்னா?
டேய் பெண்கள் கட்ட மரியாதை பேசணும் தெரியாது.
வர மாட்டியா? பேச மாட்டேன்னா?
டேய் வாத்தியார் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாது.
பதில் சொல்ல மாட்டேன்னா?
என்னடா எதுக்கு பார்த்தாலும் என்ன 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 என்னன்னு என்ன என்னன்னு கேக்குற?
அப்படித்தான் பேச. ஏய் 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 ஏய்
என்ன என்னன்னு கேக்குற? ஏய் கேட்கலாமா? ஏய் ஏய் என்னடா? ஏய் ஏய்
மச்சான்.
மச்சான் மேல கை வச்சாடா, எனக்கு டென்ஷன் ஆகி போச்சு.
வாய் விடாதடா விடாத.
நான் அவளை போய் டீல் பண்ண போறேன்.
ஆ சரி வாய்.
என் பின்னால நின்று டவுச்சர் அவுத்துக்கோ. ஏய் யார் மேல கை வைக்கிறா?
ஏய் என்னடா உன் மேல தாண்டா.
ஐயா யார் தெரியுமா?
யாருடா?
கிளாஸுக்கு பெரிய லவுடி நானு.
ஏய் யாரே எனக்கு என்னடா?
இன்னைக்கு இன்னைக்கு வந்த பொண்ணு மேல கை வைக்கிறா?
ஏய் அப்படிதானே வைப்பேன் வைப்பேன்.
என்னடியா அவதா வெப்பியா?
ஆமாடா.
யாருக்கிட்டா? யாராண்டா யாராண்டா? வரியா வரியா?
சாங் பண்றேன்னா
ஒரு பெண்கள் கிட்ட எப்படி பேசுறாங்க? வாடி போடி என்ன? ஏய், யாருக்கு யார் ஆளு? யாருக்கு யார் ஆளு? யாருக்கு யார் ஆளு?
ஏய் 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 வானா.
யாருக்கு யார் ஆளு? யார் யார் ஆளு? ஐயோ ஐயோ
மச்சான் மச்சான் தோடா தோடா மச்சான் தோடா டேய் ஏய் தோடா தோடா தோடா.
புடுடா.
ஐயோ
ஒத்த பேசுவா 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 வாடி மம்மால.
ஓடிடு.
ஏய் ஒத்த யாருக்கிட்டா? ஏய் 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 என்ன என்னடியா என்ன பண்ணுவா மம்மால?
என்னடா என்னடான்னு கேக்குறேன்.
ஏய்
ஏய் அம்மா கண்ணு அவனா குடி சேர்ந்துக்கிறேன். இந்தாடா.
ஏய் ஏய் ஏய்
இந்த கதையில இந்த காமெடி கிடையாது. நீ கேட்டது
ஏய் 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 உட்காந்து விடுறியா? ஐயோ ஐயோ ஐயோ.
நீங்க தான் வேணும் கேட்டுக்கிறீங்க. நீ கேட்கல, மத்தவங்களாம் கேட்டுக்கிறாங்க. நீ நீ கேட்கல, மத்தவங்க.
என்னத்தடா எட்டு சொரு நாளுங்க
ஆனா நீ கேட்கல, நான் மத்தவங்க கேட்டுக்கிறாங்க.
மச்சான்?
என்னடா ஓய்?
கொஞ்ச நேரத்துல டென்ஷன் பண்ணிட்டாளுங்கடா.
ஆ ஓய்
டென்ஷன் குறையினா நேரா போய் கரும்பு வச்சு துட்டு மல்லாடு பிடிச்சு துட்டு காட்டுல குளிச்சிட்டு போலாம்.
போலாமா?
சொல்றேன்.